பெண்கள் பாதுகாப்பு தங்களின் முதன்மை குறிக்கோள் என கூறிய திமுக, நடைமுறையில் அதற்கான எந்த நடவடிக்கையும் எடுக்காததின் விளைவாக ராமேஸ்வரம் சம்பவம் தமிழகத்தையே அதிர வைத்துள்ளது. ராமேஸ்வரத்தில் நடந்த துயர சம்பவம் தமிழகத்தில் பெண்கள் மற்றும் சிறுமிகளின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்குவதோடு மட்டுமல்லாமல், திமுக ஆட்சியின் சட்டம் ஒழுங்கு செயல்பாடு முற்றிலும் சிதைந்து விட்டதாக மக்கள் மத்தியில் தீவிரமான குற்றச்சாட்டுகளை எழுப்பியுள்ளது. காதலிக்க மறுத்தால் 12ஆம் வகுப்பு மாணவியை முனிராஜ் என்ற இளைஞர் கத்தியால் குத்திய நிலையில் சம்பவ இடத்திலேயே அந்த மாணவி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. திமுக அரசு பெண்கள் பாதுகாப்பு குறித்து பெரிய வாக்குறுதிகளை வழங்கினாலும் நடைமுறையில் அந்த பாதுகாப்பு எங்கும் காணப்படாதது போன்ற உணர்வை இந்த சம்பவம் மீண்டும் தட்டி எழுப்பியுள்ளது. அன்றாடம் பெண்கள், மாணவிகள் மீது நடைபெறும் வன்முறைகள் அதிகரித்து வரும் சூழலில் திமுக அரசு சட்டம் ஒழுங்கை கையாளும் திறன் குறித்து மக்கள் மனதில் ஆழ்ந்த சந்தேகம் உருவாகியுள்ளது. குற்றவாளிகளை காப்பது, அரசியல் ஆதரவு, காவல்துறை மீது தலையீடு போன்ற குற்றச்சாட்டுகள் பொதுமக்களின் நம்பிக்கையை மேலும் குறைக்கின்றன. அதற்கு மேலாக திமுக அரசு குற்றங்களை தடுக்கும் பணியை விட எதிர்க்கட்சிகளை இலக்கு வைத்து வழக்குகள் பதிவு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுகிறது என்ற விமர்சனங்களும் எழுகின்றன. போலீசார் மக்கள் பாதுகாப்பை கவனிக்காமல் அரசின் அரசியல் உத்தரவுகள் நிறைவேற்றப்படுவதை முன்னுரிமையாக கொள்கிறார்கள் என்பதும் பலரின் குற்றச்சாட்டு. பள்ளி மாணவிகள் கூட பாதுகாப்பாக பள்ளிக்கு செல்ல முடியாத நிலையில் பெண்கள் பாதுகாப்பு என்பது திமுக அரசின் முன்னுரிமை பட்டியலில் கூட இல்லை என்பது போல் நிலைமை உருவாக்கியுள்ளது. இத்தகைய அலட்சியம், பொறுப்பின்மை மற்றும் செயல்திறன் குறைவுதான் இந்த மாதிரியான துயரங்கள் தொடர்ச்சியாக நடைபெற காரணமாகி தமிழகத்தின் சமூக சூழலை அதிர்ச்சியிலும் அச்சத்திலும் தள்ளுகிறது.